நான் ஜான் போதனா வைத்தியசாலையில கை முறிஞ்சு பிளேட் அட்மிட் நான் அந்த ஹோட்டலில் கிளோச்சியில இருந்த ஒரு பேஷண்ட் வந்து அட்மிட் ஒரு ரெண்டு மூணு பெட் தண்ணி அட்மிட் ஆகிருந்தவர் நான் கிட்டத்தட்ட மூன்று கிழமை அந்த ஹோட்டல இருந்தான் அதனால அந்த பேஷண்ட் அந்த பழக்கமா இருந்தது அந்த அடிப்படையில அந்த கிணச்சில இருந்த பேஷண்ட் வந்து எனக்கு கூப்பிட்டு தம்பி ஒருக்கா வாங்க கதக்கணும் அவருக்கு அப்பா வயசு இருக்கு கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கு நாம போக சொல்லுங்க விஷயம் அவர் கதைக்க முதல்ல என்ன விஷயம் சொல்ல முதலே கிட்ட பக்கத்துல அவருடைய அம்மாவும் அளவழிக்கிட்டா

இல்ல தம்பி எனக்கு சுகர் இருக்குன்னு தெரியும் ஆனா நான் கண்ட்ரோல் ஆகும் இல்ல மருந்து எல்லாம் பாவிக்கிறீங்க தம்பி எனக்கு இன்னைக்கு தான் விரைக்க தெரியும் ஆனா இந்த அளவுக்கு கூட இருக்கேன் அப்புறம் அந்த என்ன பிரச்சனை சொல்லுங்க அவர் சொன்னார் அவர் நர்ஸ் வந்து அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அந்த நர்ஸ் என்ன செய்திருக்காருண்டா அவர் மேல் நர்ஸ் அவர் என்ன செய்திருக்காருண்டா அதை பார்த்துட்டு இது என்ன சுகர் அஞ்சு நடிக்குது நீ சாகிறதுக்கு அப்படின்னு வச்சு வந்துருக்க நீ சாகத்தான் போற கண்டிப்பா என்னது உனக்கு மண்டையில ஒன்றும் இல்லையா உனக்கு நீ சாகத்தான் போற சாகிறதுக்கு அங்கே வந்துருக்கு சாகத்தான் போகுது ரெண்டு ஏசி ஏசி இருக்கா உடனே அந்த சொல்லி ஏன் இப்படி கதைக்கிறீங்க எனக்கு தெரியாது உண்மையா ஏன்னா எல்லாருக்குமே வந்து இப்படியான அறிவுகள் இருக்காது உமா இல்லையா அந்த பீல்டு சார்ந்தவர் இருந்தால் அநேகம் அதை பற்றிய அறிவு இருக்கு சாதாரண ஒரு பாம்பருக்கு தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது அவனுக்கு நாங்களெல்லாம் எடுத்து சொல்லுவோம் பவர் சொல்லியிருக்கேன் எனக்கு தெரியாது இப்படி எல்லாம் கூட இருக்க வேணும் அந்த பேசுன்னு சொல்லியிருக்கேன் கூட இருக்க வேணும் அப்ப இவர் கடமையா ஏசி இருக்கி ஏசின உடனே பேசுன்னு என்ன செய்யிருக்காரு அடவடிக்கிறார் அப்ப வேறும் போயிட்டாரு நர்சுட்டு போயிட்டா அந்த கவலை தான் என்ன கூப்பிடுச்சு தம்பி இப்படி பைஃபு கும்பிடலாம் என்ன கூப்பிட்டு இப்படி அசிங்கப்படுத்தி இப்படி எல்லாம் பேசுறேன் மேடம் சரியான கவலையா இருக்கு பயமா இருக்கு செத்துடுன்னு சொல்லி அவர் சொல்ற அப்ப எனக்கு சரியான அப்செட் ஆகிடுச்சு என்னடா நான் ஒரு சுகாதாரத்துறைகள் இருக்கிறேன் இப்படி ஒரு பேசினா நடத்தக்கூடாது நடத்துறதுக்கு உரிமையும் இல்ல அப்ப நான் போய் அந்த நர்ஸ் போய் கேட்டேன் நீங்க இப்படி அவரை ஏசினீங்க ஓ நான் ஏசினா அவருக்கு கொஞ்சம் கூட கைச்சவன் சுகர் கூட இருக்கு சாத தம்புன்னா அதே மாதிரி எனக்குன்னு சொன்னேன் அதனால சரி ஓகே விஷயம் இருக்கட்டும் அந்த பேஷன்ட் ஒரு மருந்து கொண்டு வந்து நீங்க அதை கவனிச்சிங்கன்னா அந்த மருந்தை பாத்தா நான் கண்டுக்காமிட்டு வந்தேன் இவர் கூட கதைக்கிறேன்னு சொல்லி சொன்னேன் ஏனா அந்த மருந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த மருந்து ஜாப் பண்ணதே இல்ல அதனால கொழும்புல இருந்து அந்த மருந்து எடுப்பிச்சிருக்காரு அந்த பேஷன் அந்த மருந்தை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு தூரம் எட்டு பாகசி அதாவது குறிப்பிட்ட டெம்பரேச்சர் அந்த மருந்தை வச்சிருக்கணும் இல்லையானா அந்த இன்ஜெக்ஷன் வந்து பழுதானிங்க அப்ப அந்த மருந்தை நர்ஸ் பார்த்துட்டு இவர் கூட கதைக்கிறாரு போயிருக்கேன் அந்த மருந்து அப்ப நான் கேட்டேன் அந்த அந்த கிலோச்சிட்டு வந்து பேசண்ட கேட்டேன் ஏன் இந்த மருந்து வெளியிலேயே இருக்கு நீங்க இதை கூட குடுக்கறீங்க நர்ஸு கிட்டே குடுத்தா அவர் பாத்துட்டு வச்சுட்டு போயிருக்கோம் இப்ப வெளியில வைக்க கூடாது வெளியில வச்ச பண்ணுதா போயிடும் இதை ஃப்ரிட்ஜுக்கு தான் வைக்கணும் நீங்க என்ன கொண்டு வந்து நீங்க இல்ல கையில கொண்டு வந்து சொல்ல ஐஸ் கட்டிலிருந்து வச்சு கூட இல்ல அப்படியும் கொண்டாரு அந்த இது ஃப்ரிட்ஜுக்கு வைக்கணும் இல்லையா மருந்து பணிதாரு இல்லையா திருப்பி கொடுப்பேன் வேண்டி வரும் அப்படின்னா அந்த நர்ஸ்ட்டு கிடையாது நீங்க இப்படி செஞ்சீங்க கட்ட இல்ல இவர் கூட கச்சவர கண்டுக்காமட்டேன் இப்படி ஒரு நர்ஸ் சொல்லலாம் இப்படி ஒரு நர்ஸ் சொல்லலாம் ஒரு பேஷண்ட் எப்படி நாங்க நடத்தலாமா எங்களுக்கு நடத்துறதுக்கு உரிமை இருக்கா நாங்க யார்கிட்ட கை நட்டி காசு வாங்குறோம் இப்ப ஒரு ஒரு வேலைக்காரன் ஒரு வேலை செஞ்சோன்னு இருக்கிறான் அவன் முதலாளி வேலைக்கு என்ன செய்வான் மரியாதை கொடுப்பானேன் அவன கையெல்லாம் கை நட்டி காசு வாங்குறவனுக்கு அதே மாதிரி போஸ் சார் ஆட்ட காசுல நாங்க அரசாங்கம்மா சம்பளம் இருக்கு மக்களிட இருந்து வாங்குற வரிப்பணத்துல எங்களுக்கு சம்பளம் இருக்கு அப்ப நாங்க என்ன செய்யணும் ஒவ்வொரு பேசனுக்கு மரியாதை கொடுக்கணும் ஒவ்வொரு பேசன் வந்து அதுல படிச்சவன் வருவான் பாமரம் பெறுவான் குற்றவாளி வருவான் மூலசோம்லாம் வருவான் இப்படி ஒவ்வொரு டைப்ல ஆக்கள் வருவான் அதுக்கான நாங்க போக எல்லாத்தையும் காட்டலாமா அங்க

பேசண்ட்டுக்குறது ரைட்ஸ் இருக்க ஒரு பேஷண்டை வந்து நாங்க என்ன செய்யணும் மன ரீதியான ஒரு திட்டமா வச்சுக்கொள்ளும் இது என்ன அஞ்சு சுகர் இருக்கணும் அவனை நீ சொன்னா அந்த அந்த பாவம் சாப்பிட பயத்திலேயே வடிவுக்கு அது ஒரு பேஷண்ட் எப்படி நடத்தணும்னு ஒரு விதிமுறை இருக்கு அது தெரியல நான் எல்லா நெசையும் சொல்லல அதை நான் முதலே சொல்றேன் எல்லா நேசையும் சொல்லி அகேசாக்கள் எத்தனையோ சேவ மனப்பாவங்களோட ஊரை விட்டு எவ்வளவு தூரத்தில் கஷ்டப்படுறாங்க இல்லன்னு நான் சொல்லல ஒரு சில செய்கிற இந்த கேவலமான செயல்பாடான இந்த எனக்கு வந்து ஒரு முகம் ஜொலிக்கிற சம்பவமா இருக்கு நேர நான் அதை பேஸ் பண்ணிக்க

உண்மையாக சுகாதார சேவைகளை அடிப்படையில் அடிப்படை ஸ்டாஃப்ல இருந்து டாக்டர் எல்லாருமே முக்கியமாக்கலாம் ஒரு ஆள் இல்லையா அந்த சிஸ்டம்கா அப்ப ஒரு முக்கியமான தொழிலை செஞ்சு கொண்டு இருக்கோம் அதாவது சேவையை செஞ்சு கொண்டு இருக்கோம் அந்த பட்சத்துல நாங்கள் என்ன செய்யணும் ஒரு பேசண்ட ஒரு ஒழுங்கை நடத்தணும் நடத்தக்கூடாது நாங்கள் அப்ப இதை நாங்கள் எப்பவுமே மைண்ட்ல போட்டு தயவு தயவுசெய்து இந்த புள்ளியை ஆரம்பிப்படாதீங்க சுகாதார இருக்கிற நாங்கள் சேவை சேவை அப்ப இந்த சேவை என்ற இருக்கிற நாங்கள் வந்து இப்படி நாங்கள் செய்யக்கூடாது அப்படி அப்படி இல்லை நான் விருப்ப விருப்ப சொந்தமா காட்டு இந்த வேலையை விட்டு போகலாம் ஆர்மையும் இழுத்து பிடிக்கிற நீங்க இல்லையாட்டா இங்க வேலை நடக்காது இல்லையா ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு துறைக்கும் ஆக்கள் வந்து இருக்கிறாங்க கஷ்டம் இந்த வேலை பேசுற தான் நடத்துவேன் அப்படின்னு கூட தான் இருக்கதான் வேணும் நான் சொல்லிடு செக்டா இருக்கிறது வேற எங்களோட விருப்பு வெறுப்புல காட்டுறது வேற பிரியோகிக்கிற வார்த்தை பிரியோகம் வேற அப்ப ஒன்ற மைண்ட்ல வச்சுக்கணும் நாங்க செயற்படணும் ஒரு பேஷண்ட நாங்கள் கண்ணியமா நடத்தணும் சரியோ அட்லீஸ்ட் கண்ணியம் நடத்த தெரியாட்டியும் எங்களோட வேலையை நாங்க சத்தம் போடாம செய்து போகணும் அந்த பேசண்ட வந்து நாய் மூதவி என்றது இப்படி செய்ய அப்படி செய்ய இருமாறது சாதத்தான் போறேன் என்று சொல்றது இதுக்கெல்லாம் ரைட்ஸே கிடையாது இதுக்கு யாரும் இதை வந்து யாரும் வந்து எந்த ஒரு பேசணும் போய் கம்ப்ளைண்ட் பண்ண மாதிரியும் தெரியல டிரெக்டர் மேரிட்ட டிரெக்டர் மேரம் இருக்கு ஆக்சன் எடுக்கிற மாதிரி எனக்கு தெரியல எப்பவும் பேசணும் நாங்கள் கண்ணியமா நடத்தேக்குதான் நாங்கள் ஒழுங்கான சேவை செய்கிறவங்க இருக்கோம் ரைட்